ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நானும் பாஞ்சாலாயாவும் சூப்பராக இருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்ட்டு நாங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்னாடி நாங்கள் முந்திரி கொல்லைக்கு போயிட்டு முந்திரி பழம் எடுத்தோம். அதுக்கு பிறகு இன்றைக்கி தான் நாங்கள் முந்திரி கொல்லைக்கு வந்திருக்கோம். ஏன்னா வெயிலோட தாக்கத்தை ஆயாவால் கண்ட்ரோல் பண்ண முடியல. அதனால் இன்றைக்கி நான் சாயங்காலம் வெயில் கம்மியாக இருந்ததால் நானும் கூட போயிருந்தேன். நாங்கள் போன நேரம் அங்கே ஒன்றும் இங்கே ஒன்றுமா முந்திரி பழம் இருந்துச்சு. இடையில விழுந்ததெல்லாம் யாரோ எடுத்திருக்காங்கன்னு சொன்னாங்க ஆயா. இருந்தாலும் எங்களுக்கு கிடைச்ச வரைக்கும் நாங்கள் ஒரு பையில் ஃபில் பண்ணிவிட்டு ஆயா ஒரு இடத்துல உட்காந்துருந்தாங்க. அதை கொட்டிட்டு பழம் தனியாக கொட்டை தனியாக பிரித்து எடுத்தாங்க. இந்த கிராமத்தில் முந்திரி கொல்லை வச்சுருக்கிறவங்க அவங்க கொல்லைக்கு போயிட்டு வருவாங்க. கொல்லையில் கிடக்கிற முந்திரி பழத்தெல்லாம் பொறுக்கிட்டு மரத்தை சுற்றி கோடு கோடாக வரி வரியாக தொடப்பத்தால் அப்படியே கோடு போடுவாங்க. வெளி ஆட்கள் யாராச்சும் அவங்க மரத்தில் முந்திரி பழம் பறிக்க வந்தால் இந்த கோடு கோடாக போட்டாங்கல்ல, அதை தாண்டி தான் வரணும். வெளி ஆட்கள் யாராச்சும் பழம் எடுக்க வரணுன்னா அவங்க போட்ட கோட்டு மேலே நடந்து தான் வரணும். அப்படி நடக்கும்போது அவங்க பாதம் அந்த அச்சில் படும். அதை வச்சு வெளி ஆட்கள் யாரோ வந்திருக்காங்க, நம்ம பழங்கள் எல்லாம் திருடி இருக்காங்கன்ட்டு அவங்க யோசித்து திட்டவும் செய்வாங்க. ஆனால் ஆயா அதை மாதிரி செய்யலை. ஆயா வீட்டு மரம் எப்படியும் கிட்டத்தட்ட ஒரு பத்து பாஞ்சு அச்சம் இருக்கும். அதில் வெறும் சருகு தான். இதில் பெருக்கிறதுக்கு வாட்டமே இருக்காது. ஆயா அப்பப்போ வந்து வெயில் இல்லாதப்போ காலையிலே வந்துடுவாங்க. அப்படி இல்லைன்னா ஆறு மணிக்கு மேலே போவாங்க. சில நேரம் நான் கூட போகும்போது இருக்கிறத நாங்கள் அப்படியே பொறுக்கிக்கிட்டு வந்துடுவோம். அது போல் தான் இன்றைக்கி நாலு மணிக்கா ஆயாவை இட்டு போயிட்டு முந்திரி பழம்லாம் பொறுக்கி ஒரு பக்கம் போயிட்டு உக்காந்து முந்திரி தனியாக கொட்டை தனியாக எடுத்துக்கிட்டு இருந்தாங்க ஆயா. அது மட்டும் இல்லாமல் விறகும் எடுத்துகிட்டு வந்தாங்க. இப்போ பாருங்கள், அந்த முந்திரி பழத்தெல்லாம் அந்த மரத்துக்கு அடியில் போட்டுட்டு சருகெல்லாம் அள்ளி போடுறாங்க. எதுக்குன்னா இதுதான் உரமாக இருக்குமா. நம்ம வீட்டில் இருக்கும்போது செ ஒரு செடி வளர்க்குறோன்னா அதுக்கு காலை மாலை ரெண்டு வேளைக்கும் தண்ணி பாய்ச்சுவோம். ஆனால் இது வந்து காட்டு பக்கம் இருக்கிறதால இதில் தண்ணி பாய்ச்சறதுக்கு வழியே இல்லை. மழை பெஞ்சாதான் உண்டு. அதுக்கு உரம்னு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சருகு பழங்கள் மட்டும்தான். பாஞ்சாலாயாவும் நானும் ஆயிரரூபா பணத்துக்கு ஒரே நாளில் தான் அப்ளை பண்ணோம். என்னோடய மொபைல் நம்பர் தான் ரெண்டு பேருக்குமே கொடுத்துருந்தோம். வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்காக எனக்கு கால் வந்துச்சு. பாஞ்சாலாயாவை பற்றி விசாரித்தாங்க. பாஞ்சாலாயை பற்றி நிறையா டீட்டெயில்ஸ்லாம் கேட்டாங்க. நான் சொல்லிகிட்டு இருந்தேன். சரி ஓகேன்ட்டாங்க. ஆயாட்ட வந்து இதை மாதிரி சொன்னால் அவங்களும் சந்தோஷப்பட்டாங்க. ஆனால் எனக்கு வெரிஃபிகேஷன் பண்ணவே இல்லை. நான் இந்தியன் அக்கௌண்ட்டும் ஆயா கனரா வங்கி அக்கௌண்ட்டும் கொடுத்தாங்க. கொடுத்து ஒரு ஒன்றரை மாதம் கழித்து எல்லாம் பணம் வந்திருக்கு, உங்களுக்கு வந்திருக்கான்னு கேட்டாங்க. இல்லைன்ட்டு இந்தியன் பேங்க்கில் ரெண்டு மூணு தடவை போயிட்டு செக் பண்ணேன், வரவே இல்லை. அதே அப்செட்லேயே விட்டுட்டேன். பாஞ்சாலாயாக்கிட்டேயும் வந்து சொன்னேன்.
கொஞ்ச நாளில் என்னோடய மொபைலில் ஆயிரரூபா பணம் உங்களுக்கு அக்கௌண்ட்டில் சேர்த்தாச்சின்னு வந்திருக்கு. நான் பாஞ்சாலை ஆயாவுக்கு வெரிஃபிகேஷன் பண்ணாங்களே அதனால் வந்திருக்கோன்ட்டு பாஞ்சாலை ஆயாட்ட ஷேர் பண்ணேன். சந்தோஷப்பட்டாங்க. ஆயா உங்களுக்கு தான் ஆயா போட்டிருக்காங்க, எனக்கு எதுவுமே வரலன்னு சொன்னேன். நான் என்னோடய அக்கௌண்ட்டில் செக் பண்ணி பார்த்து கிடைக்கலன்னதும் நான் ரினிவல் பண்ணவே இல்லை. ஆயா கனரா பேங்க் அக்கௌண்ட்டு கொடுத்து போய் செக் பண்ணி பார்த்தா அங்கேயும் பணம் வரல. என்னடா அது அதிசயமாக இருக்குன்ட்டு பார்த்தா ஒன்றுமே விளங்கலை. அதே மறுநாள் போயிட்டு நானும் செக் பண்ணுறேன், என்னோடய அக்கௌண்ட்லேயும் இல்லை. எங்கள் ஊரில் ஒரு கடைக்கு போகக்குள்ள பக்கத்து தெருவில் உள்ள லேடிஸுங்கெல்லாம் தாலுக்கா ஆஃபீஸுக்கு போனாங்க. அங்கே வந்து மறுநாளே எங்களுக்கு அக்கௌண்ட்டில் பணம் வந்துடுச்சின்னு சொன்னாங்க. சரி லாஸ்ட்டு முடிவாக நம்மளும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலான்ட்டு நானும் தாலுக்கா ஆஃபீஸுக்கு போயிட்டு வந்தேன். அங்கே போயிட்டு ரேஷன் கார்டு நம்பரை வச்சு ஆதார் நம்பரை வச்சு உங்களுக்கு வந்து கூட்டுறவு பேங்க்கில் பணம் வந்திருக்குன்னு சொன்னாங்க. சரின்ட்டு என்னோடய அக்கௌண்ட் பாஸ்புக்கை எடுத்துகிட்டு போயிட்டு செக் பண்ணால் எனக்கு பணம் வந்துருந்துச்சி. ஆயாட்ட வந்து சொன்னேன். அப்போ எனக்கு மட்டும் ஏம்மா வரலன்னு சொன்னாங்க. ஆயா உங்களுக்கு வந்து கூட்டுறவு பேங்க் அக்கௌண்ட் இருக்கான்னு கேட்டேன். தெரியலையேன்னாங்க. இந்த ஒரு புக்கு தான் இருக்குன்ட்டு கனரா அக்கௌண்ட்டை காட்டினாங்க. சரி ஐயா உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்ன்ட்டு நானும் சமாதானப்படுத்திட்டேன். அமைதியாக இருந்தாங்க. அதுக்கப்புறமா நூறு நாள் காசு நாலு மாதம் செஞ்சதுக்கு பணமே வரல. அதை யூனியன் ஆஃபீஸில் செக் பண்ணணுன்னு சொன்னாங்க. கொடுங்க ஐயா நம்ம ஊரில் இருக்குன்ட்டு போய் செக் பண்ணால் கூட்டுறவு பேங்க்கில் பணம் போட்டிருக்காங்கன்னு. அப்போ தான் எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. அப்போ ஆயாவுக்கும் ஆயிரம் ரூபா பணம் அங்கேயும் கண்டிப்பாக கிடைக்கணும் கடவுளேன்ட்டு வேண்டிக்கிட்டு ஆயாட்ட வந்து சொன்னேன். என்ன ஆயா கனரா அக்கௌண்ட்டு தான் இருக்குது, கூட்டுறவு பேங்க்குக்கு இல்லையான்னு கேட்டேன். என் பையன்கிட்ட கேட்குறேன்ட்டு சொன்னாங்க. சொன்னதும் ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி சொன்னதும் நேற்று தான் வந்து அந்த அக்கௌண்ட் புக்கே கொண்டு வந்து கொடுத்தாரு. அதில் பணமே இல்லை. சரி ஐயா இதுவும் நம்ம ஊரில் தான் இருக்குது, போய் பார்க்குறேன்ட்டு நேற்று போயிட்டு செக் பண்ணால் ஆயாவுக்கு எல்லா பணமும் அதில் தான் வந்துருந்துச்சி. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இதை வந்து ஆயாவுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணுன்ட்டு சாயங்காலம் ஊருக்கு வந்துட்டு, ஆயா உங்கள் அக்கௌண்ட்டில் எவ்வளோ ஆயா அமௌண்ட் இருக்குன்ட்டு நினைக்கிறீங்கன்னு தான் ஆயா கம்மியான அமௌண்ட்டு சொன்னாங்க. இல்லை ஆயா ட்ரிபுளாக, அதாவது மூணு மடங்கு வந்திருக்காயான்னு தான் சந்தோஷத்தில் அவங்களுக்கு ஒன்றுமே சொல்ல. என்னை உங்களை வாழ்த்துற மாரி கோடி கோடியாக வாழணும், சந்தோஷமாக இருக்கணும், நல்லா இருக்கணும். அவங்க சாதாரணமாகவே என்னை வந்து பாராட்டுவாங்க, வாழ்த்துவாங்க. இருந்தாலும் அவங்களுக்கும் ஒரு சந்தோஷம் தானே. சரி ஐயா இந்த பணத்தை வேஸ்ட்டு பண்ணாதீங்க, உங்களுக்கு காதுக்கு ஏதாச்சும் வாங்கி போட்டுக்கங்கன்னு சொன்னேன். சரின்ட்டு அவங்களும் சொல்லிட்டாங்க. அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து உங்களுக்கு யாருக்காச்சும் ஆயிரரூபா பணம் வரலன்னா நீங்கள் ஆதார் அட்டை எந்த இடத்துல புதுப்பிச்சிங்களோ அங்கே போய் விசாரிங்க. அவங்க உங்களுக்கு கண்டிப்பாக ஆயிரரூபா பணம் கண்டிப்பாக கிடைக்கும். சில பேர் இந்த மாதிரி அக்கௌண்ட்டு கொடுத்துருக்கோமே அதில் வரலையே வேறு எங்கேயாவது வந்திருக்கோன்ட்டு குழம்பிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்காக தான் நான் இந்த பதிவை சொல்கிறேன். நிறைய பேருக்கு கூட்டுறவு வங்கியில் தான் இருந்திருக்கு.
ஒரு வழியாக முந்திரி பழத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஆயா வந்து அடுப்புக்கு விறகு எடுத்துக்கிட்டாங்க. சின்ன சின்ன சுள்ளியெல்லாம் எடுக்கலை, பெரிய பெரிய கட்டையாக இருந்துச்சு. அப்போ வந்து நான் வந்து கேமரா வச்சுருக்கிறதால ஆயாட்ட முந்திரி பையை மட்டும் வாங்கிக்கிட்டேன். வெறுவை வந்து நானே எடுத்துகிட்டு வரேன்ட்டு அவங்க முன்னாடி போவோம், அவங்கள ஃபாலோ பண்ணி நான் வந்துட்டேன். நாங்கள் அன்னைக்கு பார்த்த மாதிரி தேனடை எதுவும் இருக்கான்னு பார்த்தோம். தேனடை எதுவுமே இல்லை. நாங்கள் அந்த தேனடையை பார்த்துட்டு ஒரு ஒரு மாதம் கழித்து போனோம். அந்த தேனடையை யாரோ எடுத்துட்டாங்க. ஒரு நாள் ஆயா அன்னாசி பழம் எடுத்துகிட்டு வந்தாங்க. ஏது ஆயான்னா நம்ம கொல்லையில் காய்ச்சுதுன்ட்டு கொடுத்தாங்க. சரின்ட்டு ஆசையாக பார்த்தா அது காய். சரி இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்கு மூடி போட்டு வைக்கலான்ட்டு மூடி வச்சாச்சு. அன்னாசி பழத்தெல்லாம் நான் வந்து பெருசாக பார்த்தது ஆயா எடுத்துகிட்டு வந்த அந்த அன்னாசி பழம் மட்டும்தான் நல்லா இருந்துச்சு பெருசாக. ஆனால் பழுத்தா தான் செமையாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆயாவை திருப்பதிக்கு இட்டு போகணுன்ட்டு எனக்கு ஆசை. ஆனால் அவங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்குது, அவங்கள விட்டுட்டு ஆயா வரமாட்டேன்ட்டாங்க. அதனால் நாங்கள் இன்னொரு நாளைக்கு திருப்பதி போகலான்ட்டு இருக்கோம். ஒரு லேடி கூட ஆயா மலையனூர் போயிருக்காங்க. அந்த லேடி என்னென்னா ஆயாவை விட்டுட்டு சாமி கும்பிட போயிட்டாங்க. ஆயாவுக்கு வழி வாய்க்கா தெரியல. அதுக்கப்புறமா அந்த லேடி ஆயாவை கண்டுபிடிச்சிட்டு அவங்க போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு ஆயாவை வந்து திட்டுறாங்களாம். எங்கே போனால் அது இதுன்ட்டு ஒரு மாதிரியாக பேசவும் ஆயா வந்து ஒரு மாதிரி ஆயிட்டாங்களாம். நீ போ நான் பார்த்துக்கிறேன்ட்டு ஆயா எப்படியோ தட்டு தடுமாறி விசாரிச்சுட்டு ஊர் வந்திருக்காங்க. இந்த மாதிரி பொறுப்பே இல்லாத லேடிஸ் கூடலாம் நம்ம போகவே கூடாது. ஆயா சின்ன பிள்ளையிலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வளர்ந்துருக்காங்க. கஷ்டப்பட்டுனா குடும்பத்தில் நிறையா நிலப்புலன்லாம் இருக்குது. ஆனால் சின்ன பிள்ளையில ஒரு பதினோரு பதிமூணு வயசுலலாம் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க ஆயாவை. அதுக்கு முன்னாடியிலேருந்துலாம் அவங்க தங்கச்சிங்க ஸ்கூலுக்கு போவாங்க, இவங்க வீட்டுக்கு வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்களாம். இவங்கள படிக்க வைக்கலன்னு சொன்னாங்க. ஆயா சின்ன பிள்ளையா இருக்கும்போது பக்கத்து வீட்டில் நல்லா படித்த பொண்ணு அவங்களுக்கு பிடிச்ச மனசுக்கு பிடிச்ச ஒரு பையனோட ஊரை விட்டு போயிட்டாங்களாம். அதை பார்த்துட்டு அவங்க அப்பாலாம் இந்த மாதிரி பொம்பளை பிள்ளைய படிக்க வச்சா இதுவும் இந்த மாதிரி தான் பண்ணுன்ட்டு ஆயாவை படிக்கிறத நிறுத்திட்டாங்களாம். வீட்டு வேலையெல்லாம் நிறைய செய்வாங்களாம். அதுக்கப்புறமா ஒரு பதிமூணு வயசு ஆனதும் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்க தாய் மாமாவை தான் கட்டிக்கிட்டாங்க ஆயா. அப்போ வந்து கல்யாணம்னா என்னன்னே தெரியாது. இருந்தாலும் அவங்க அம்மா வந்து அவங்க அப்பாவை வந்து திட்டுனாங்களாம், என் பொண்ணை போயிட்டு இந்த மாதிரி கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டீங்களே என்னத்துக்கு. ஆயா சொன்னாங்களாம், எங்கள் மாமாவை நான் கட்டிக்கிறேன் உனக்கு என்னான்ட்டு அவங்க அம்மாட்டையே சண்டைக்கு போனாங்களாம். கல்யாணம் பண்ணி கொடுத்து அவங்க ஹஸ்பண்டு வீட்டில் தான் ஏஜ் அட்டன் பண்ணியிருக்காங்க ஆயா.
ஆயாவுக்கு கல்யாணம் ஆன பிறகும் ஏஜ் அட்டன் பண்ணலன்ட்டு பெரியவங்களாம் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, சொம்பில் நிறைய குங்குமத்தை கரைச்சி ஆயாவை நல்லா குடிக்க வச்சுருக்காங்க. இப்போவும் அவங்களுக்கு குங்குமத்தை பார்த்தா அந்த ஒரு வாடை, ஒரு மாதிரி தொண்டையில் அந்த வாசனை வந்துக்கிட்டே இருக்குமா. அந்த குங்குமத்தை குடித்து கொஞ்ச நாள்லேயே ஏஜ் அட்டன் பண்ணியிருக்காங்க ஆயா. இதெல்லாம் நம்புகிற மாதிரியும் இல்லை, நம்பாமல் இருக்கவும் முடியல. சமையல் செய்கிறது, ஆடு மாடு மேய்க்கிறது, வயலுக்கு போகிறது, நாற்று நடுறது, அறுப்பறுக்கிறது, இது எல்லாத்தையுமே ஆயா சிறப்பாக செய்வாங்களாம். அவங்க வீட்டுக்காருக்கு பத்து ரூபாவை சில்லறையாக மாற்றி கொடுத்தாலும் என்ன தெரியாதான், அந்த அளவுக்கு ஒரு விவரம் இல்லாமல் இருப்பாங்களாம். அவங்க காலத்துலலாம் வெறும் முப்பது ரூபா தான் விற்று தான் ஒரு பவுன் நகை. ஆயா சாப்பிட்ட சாப்பாடெல்லாம் திணை, வரகு, குதிரைவாலி, கேழ்வரகு இந்த மாதிரி ஐட்டங்கள் தான். அவங்க ஊரில் அவங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருந்த வீட்டில் அவங்க சீரக சம்பாலாம் அறுவடை பண்ணியிருக்காங்களாம். எல்லா வித காய்கறியும் அறுவடைக்கு இருக்குமா அவங்க வீட்டில். அவங்க வீட்டிலேருந்து தான் நிறையா பேர் காய்கறி விற்கிறதுக்காக வாங்கிட்டு போவாங்களாம். ஆயா வீட்டில் உள்ள ராமு, அதாவது நாய்க்குட்டியை பக்கத்து வீட்டில் உள்ள நாய் கடிச்சிடுச்சு. நெறியில் ரொம்ப வீக்கமாக இருக்குது, அது சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அதே போல் தான் நம்ம வீட்டில் உள்ள பூனையும் ஒரு வெளியிலேருந்து வந்த பூனை நல்லா கடிச்சிடுச்சு, கால் ஊனமாக இருந்துச்சு. என் பையன் மஞ்சள் தூள், உப்பு, தேங்காய் எண்ணெய் குழச்சி நைட்டானால் அப்படியே மசாஜ் பண்ணுற மாரி செஞ்சுருக்கான். இப்போ வந்து அந்த பூனைக்குட்டி நல்லாவே நடக்குது. அதே போல் தான் வாயில்லா ஜீவன்களுக்கு ஏதாச்சும் ஒன்றுன்னா நம்மளால தாங்க முடியாது. மனிதர்களை நம்புறதோட இந்த மாதிரி வாயில்லா ஜீவன்களுக்கு நம்மளுக்கு உணவளித்து ஆதரவு தந்தோன்னா அது வந்து நம்மளுக்கு தக்க சமயத்தில் உதவி செய்யுங்க. எந்த ஒரு கஷ்டம் ஆபத்தில் இருந்தாலும் அதுங்களோட உயிரை கொடுத்து நம்மளை காப்பாற்றிடுங்க. நாங்கள் கண்கூடாக பார்த்துருக்கோம், எங்கள் ஊர்லேயும் சரி, நான் இங்கே வந்த பிறகும் சரி. என்ன ஒன்று, ஒரு பூனைக்குட்டியை தான் காவு கொடுத்தாச்சு. அந்த பூனைக்குட்டியை கவ்விக்கிட்டு ஒரு பூனைக்குட்டை வெறி பிடிச்ச மாதிரி ஓடி போயிட்டு அங்கே போய் கடிச்சு போட்டுருச்சு. அது தூக்கிட்டு வந்தால் பேச்சு மூச்சே இல்லை, அப்படியே மூச்சு விட்ற மட்டும் தான் இருந்துச்சு. இருந்த பாலை அப்படியே சொட்டு சொட்டாக வாயில் விட்டதும் அப்படியே உயிர் போயிடுச்சு. என் பையன் வர்றதுக்காக வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா எங்கள் தோட்டத்திலே புதைச்சாச்சு. அதோட ஞாபகம் வரணுன்றதுக்காக என் பையன் அதில் அது மேலே புதைச்ச இடத்துல ஒரு செங்கல் வச்சுருக்கான். ஒரு நாளைக்கு ஒரு தடவையாச்சும் அந்த பூனைக்குட்டி இருக்கிற இடத்த நாங்கள் பார்க்காம இருக்க மாட்டோம். Thank you, bye.